மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. கறிக்கடை காசு.
ஏ மாடு, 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 மாடு. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. யார் மாடு? கோழிக்கடை காசியா? கறிக்கடை காசியா? கறிக்கடை மொட்டையா? கறிக்கடை மொட்டையா? ஏ மாடு, ஏ மாடு, மாடு, மாடு. மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு, மாட்டுல கருப்பு சிங்கம். ஏ மாட்டுல கருப்பு சிங்கம். மாடு கருப்பு, மாடுபிடி வீரரும் கருப்பு. போடு, மாடு போச்சு. ஏ மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு போடு. அடுத்த மாடு, வீரருக்கு மாட்டை ஓட்டிட்டு வா, வீரருக்கு மாட்டை ஓட்டிட்டு வா. கொண்டையம்பள்ளி jallikattu களை கட்டுது. ஏ வீதியிலே கூட்டம், பின்னாடி ஃபுல்லா மாடு, நல்ல மாடு, நல்ல ஏத்தம். மாட்டை ஓட்டிட்டு வா, மாட்டை ஓட்டிட்டு வா. ஏ கொண்டையம்பள்ளி jallikattu இனிமேட்டுக்கு அடுத்த வருஷம் தான். மாட்டை நின்னு புடு சிங்கம். ஏ மாட்டை போட்டு சூப்பர் மாடு, மாடு யாருது? ஏ மாடு, ஏ மாடு, மாடு, மாடு. ஏ மாடு யாருது? ஏ மாடு யாருது? மாட்டுல ஆளு, ஏ மாடு ஆளு.
கடம்பூர் தாடி நாடார் கருப்பண்ண மாடுப்பா.
ஏ
கடம்பூர் தாடி நாடார் கருப்பண்ண மாடு. மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளுப்பா, மாட்டுல ஆளு. கடம்பூர் தாடி நாடார் கருப்பண்ண மாடுப்பா. மாட்டுல ஆளுப்பா, மாட்டுல ஆளுப்பா.
மாடு போச்சு, மாடு போச்சு.
மாட்டுல அருணுப்பா, மாட்டுல அருணுப்பா, மாட்டுல ஆளுப்பா. மாடு ஏறுதா, மாடு அறுத்துப்பா.
நல்ல புடி ஓடியோ.
மாட்டுல ஆளு, மாடு போயிடுச்சுப்பா. தம்பி அருண வந்து டீஷர்ட் வாங்கிட்டு போ.
ஒரே டீஷர்ட் வாங்கி ஓடியா.
மாடு மாடு வருது, மாடு வருது, மாடு.
மாடு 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 பிடிச்சிச்சே, மாடு பிடிச்சிச்சே. மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு. நண்பர்களே, நண்பர்களே, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு.
எங்க ஒன்றிய கழக செயலர் சித்தார்த்தன் சார்பாக கடம்பூர் ஆவணி ரமேஷ் மாடு போகுதுப்பா. ஆவணி ரமேஷ் மாடு போகுதுப்பா. எங்க ஒன்றிய சித்தார்த்தன் சார்பாக. இளந்தண்டல் தளபதி காண்டாமிருகம் வருதுப்பா. காண்டாமிருகம், சிங்கம், பன்னி, நாய் எல்லாம் வருதுப்பா. காண்டாமிருகம் வருதுப்பா. வந்துருச்சுப்பா, அருகா வருதுப்பா.
மாடு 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 போச்சு, மாடு போச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடு புடி, நல்லா புடி, நச்சுன்னு புடி. ஒரு மாடு பிடிச்சாலும் நல்ல பெரிய மாடா புடி. சிங்கம். மாடு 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 மாடு
மூலப்பூர் 2000 மணி சிவா மாடுப்பா. மூலப்பூர் 2000 மணி சிவா மாடு போயிடுச்சு.
மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. நண்பர்களே எச்சரிக்கை, மாடு வரிசையா வந்துகிட்டே இருக்கு. எச்சரிக்கை. மாடு யாருது? மாடு யாருது? மாடு யாருது? மாடு யாருது? எச்சரிக்கை. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. மாட்டுல 3 4 பேரு. ஏ மாட்டுல 2 பேரு. ஏ மாடு யாருது? நல்ல மாடு, நல்ல புடி. மாடு யாருது? ஏ மாடு பின்னாடி அரம் பண்ணுது. ஏ மாடு பின்னாடி அரம் பண்ணுது.
விஜய் விஜய் மாடுப்பா.
எச்சரிக்கை.
என்ன விஜய்? கொண்டைமல்லி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய் நினைவாக மாடுப்பா. விஜய் மாடு வருதுப்பா.
கொண்டையம்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விஜி, தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வன், தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் வரையா சிங்கம். மறைந்த மாவீரன் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய் வரையா சிங்கம், சிங்கம். முன்னாள் கொண்டையம்பள்ளி, கொண்டையம்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். அடுத்த மாடாக இந்த மாதிரி தானே.
கொண்டையம்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய் மாடு. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவப்புதல்வன், தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி. நல்லா நச்சுன்னு இறங்கி புடி. வேட்டியை மடிச்சு கட்டு. மீசைய முறுக்கி நில்லு, மீசைய முறுக்கி நில்லு. ஏ சிங்கம், ஏய் சிங்கம், சேலத்து சிங்கம், தங்க கட்டி, சிங்க குட்டி. இந்த மாட்டை புடி. வாடி வாசலுக்கு வெளியே நின்னு புடி. சிங்கம், சிங்கம். அடுத்த மாடு SS brothers, Kondayampalli SS brothers அடுத்த மாடு. இப்ப வர மாடு முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய் மாடியா. மறைந்த மாவீரன், jallikattu கதாநாயகன், மறைந்த மாவீரன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய் மாடு. போட்டுவிடு, போட்டுவிடு, போட்டுவிடு. இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி. இறங்கி நில்லு. மன்னாதி மன்னா, மாடு பிடிக்கும் மாவீரா, புரட்சி புயல், போர்ப்படை தளபதி, அன்பு தம்பி, ஆசை தம்பி, நாட்டுக்கு ஒரு நல்லவன், ஊருக்கு ஒரு உத்தமன். இப்ப வா, சிங்கமா இருந்தா இங்க வா, இங்க வா. இப்ப புடி, உன்னால முடியும். நீ புடி, நீ புடி, புடிச்சு பாரு, ஏறி பாரு. சிங்கம். ஏய் இழுகூரு, ஏய் இழுகூரு வர்ணப்பா கோயில் வரைக்கும் இருக்குது. உக்கால ஓடி எடுத்து போடு. ஏய் மாடு போச்சு, மாடு போச்சு, மாடு போச்சு, மாடு போச்சு. சிங்கம்.